நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம சாப்பிட்ற உணவு வகைகளை ரெண்டாக பிரிக்கலாம். ஆல்கலைன் ஃபுட், அசிடிக், காரத்துவமான உணவுகள், அமிலத்துவமான உணவுகள்னு சொல்லிட்டு. இதில் இந்த காரத்துவமான உணவுகளால் பிரச்சனைகள் அவ்வளோவா கிடையாது. அமிலத்துவமான உணவுகள், அசிடிக் ஃபுட் சொல்லுவோம். இந்த அசிடிக் ஃபுட்டுனால வந்து கேன்சர் வருதுன்றது ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. உடம்புல வந்து அசிடிட்டி ஜாஸ்தியாகும் போது, அமிலத்தன்மை அதிகமாகும் போது, அது சாதாரணமாக அல்சரில் ஆரம்பித்து கேன்சரில் முடியுது. ஸோ கேன்சருக்கு மிக முக்கியமான காரணம் நம்ம உடம்புல அமிலத்தன்மை அதிகமாக இருக்கிறது தான். ஸோ அமிலத்தன்மை வந்து நம்ம உடம்புல அதிகமாகாமல் பார்த்துக்கிற மாதிரி அமிலத்தன்மை உணவுகளை எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம கேன்சரால் பாதிக்கிறத தடுக்கலாம். கேன்சர் வந்தாலும் கேன்சர் வந்து முழுமையாக குணமடைய முடியும். நீங்கள் அசிடிக் ஃபுட்டை அவாய்ட் பண்ணி ஆல்கலைன் ஃபுட்டாக எடுத்துக்கணும். ஆல்கலைன் ஃபுட் எடுத்திங்கன்னா புற்றுநோய் குணமாகும் சீக்கிரம்.